ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. என்னங்க ஆச்சு?
நூத்தி பத்து யூனிட் ஏறி இருக்கு. எவ்வளோ? நூத்தி பத்து யூனிட் ஏறி இருக்கு. நூறு யூனிட் ஃப்ரீயா போயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற பத்து யூனிட் கரண்ட் பில் காசு யாரு? உங்க ஒப்பனா கட்டுவான். இப்போ எனக்கு தெரிஞ்சாகணும், அந்த பத்து யூனிட் யார் யூஸ் பண்ணது? டுன் டுன், நீ தானே?
ஐயோ, நான் இல்ல, இவன் தான்.
நீயா? நான் இல்லப்பா, கிட்லு தான். நீயா?
நான் இல்ல, அது எங்க அப்பா.
ஆஹா, நீங்க இப்போதைக்கு ஒத்துக்க மாட்டீங்க. நான் வேலைக்கு போனதும் நீங்க எல்லாரும் உங்க வேலையை காட்டுறீங்க போல. உங்க எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு ரூம் இருக்குல்ல, எல்லா ரூமுக்கும் ஒரு ஒரு மீட்டர் பாக்ஸ் வச்சிடுறேன். அப்ப தெரிஞ்சிடும் கரண்ட் யார் அதிகமா யூஸ் பண்றாங்கன்னு.
அப்பா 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 வேணாப்பா, அப்பா வேணாப்பா, வேணாப்பா, ப்ளீஸ்ப்பா, வேணாப்பா, அப்பா வேணாப்பா, அப்பா வேணாப்பா, அப்பா வேணாப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா, வேணாப்பா, அப்பா வேணாப்பா.
என்னங்க வேணாங்க, அப்படி எல்லாம் பண்ணாதீங்க பிளீஸ்ங்க, வேணாங்க. கரண்ட் பில் காசு யாரு? உங்க அப்பனா கட்டுவான்.
அப்பா, எனக்கு ரொம்ப வேர்க்குது, நான் கொஞ்சம் ஃபேனை போட்டுக்கட்டுமா? இல்லப்பா, சும்மா தான் சொன்னேன்.
நீ சுவிட்ச் போட்டாலும் ஃபேன் ஓடாது.
ஏன்பா?
ஏன்னா வீட்டுல இருக்கிற எல்லா ஃபேனோட ஒயரையும் நான் புடுங்கிட்டேன்.
ஒரே வேக்கடா இருக்கு, ஃபேனு கூட சுத்த மாட்டேங்குது. இப்ப நான் என்னதான் பண்றது? அம்மாவோட ரூம்ல ஹேர் ட்ரையர் மிஷின் இருக்குல்ல, அப்பாவுக்கு தெரியாம அதை எடுத்து ஆன் பண்ணி அதுல வர காத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அங்க எங்கடா போற?
அதான் எந்த ஃபேனும் ஓடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, எங்க போனா என்ன?
சரி போ போ.
என்ன இப்படி சவுண்ட் வருது? அப்பாவுக்கு கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான், செத்தேன். என்ன பண்றது? ஐடியா!
டே கிட்லு, என்னடா அங்க சத்தம்?
அது ஒண்ணும் இல்லப்பா, எங்க ஸ்கூல்ல பாட்டு போட்டி, அதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி, சத்தம் இல்லாம பண்ணு.
அப்பா வேணாப்பா, இனிமே பண்ண மாட்டேப்பா, சாரிப்பா.
படுவா ராஸ்கல், ஹேர் ட்ரையரை யூஸ் பண்ற. Hair dryer hair dryer use பண்ணா எவ்வளவு கரண்ட் பில் ஏறுன்னு உனக்கு தெரியுமா? அந்த கரண்ட் பில் காசு யாரு? உங்க அப்பனா கட்டுவா. எந்திரி, எந்திரிச்சு போய் எவ்வளவு யூனிட் இருக்குன்னு போய் பாத்துட்டு போ.
சரி அப்பா, ரெண்டு யூனிட் ஏறி இருக்குப்பா.
போ.
ஏ திரிய, நேத்து தானே சொன்னேன் கரண்ட் யூஸ் பண்ணாத யூஸ் பண்ணாத யூஸ் பண்ணாதன்னு.
என்னங்க?
டிவிய பார்த்து பார்த்து கரண்ட் பில் எல்லாம் ஏத்துற. கரண்ட் பில் காசு யாரு? உங்க ஒப்பனா கட்டுவான்? எனக்குன்னு வந்து வாட்சிருக்கா பாரு. போ, ஏஞ்சி போய் எவ்வளவு யூனிட் ஏறி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வா போ.
சி, இந்த ஆளுக்கு எப்ப பார்த்தாலும் வேற வேலையே இல்ல. என்னங்க ரெண்டு யூனிட் ஏறி இருக்குங்க.
இன்னொரு தடவை நீ டிவி சுவிட்ச போடுறத நான் பார்த்தேன், இந்தியன் தாத்தா மாதிரி விரல சுத்தி உன் விரல உடைச்சிருவேன். ஏண்டா எத்தனை தடவை சொல்றது, போன்ல சார்ஜர் ஏறிச்சுன்னா சுவிட்ச ஆஃப் பண்ணி வைன்னு. சுவிட்ச போட்டு போட்டு வச்சிடுற. இதுக்கு கரண்ட் பில் காசு யாரு? உங்க ஒப்பனா கட்டுவான்? போ போய் எவ்வளவு யூனிட் ஏறி இருக்குன்னு போய் பாத்துட்டு வா போ. தத்ரம். அப்பா ரெண்டு யூனிட் ஏறி இருக்குப்பா, போய் தொலை. எவ்வளவு தூசி இருக்கு பாரு. ஸ்கூல் லீவ் விட்டா கூட வீட்டுல இருக்கிற ஒரு வேலை செய்யறது இல்ல.
அப்பா அப்பா என்னப்பா ஆச்சு? அப்பா அப்பா அம்மா சீக்கிரம் வாமா, அப்பாக்கு ஷாக் அடிச்சிச்சுமா, அம்மா சீக்கிரம் வாமா.
டேய், அவன் அப்புறமா பாப்ப, ஃபர்ஸ்ட் எவ்வளவு யூனிட் ஏறி இருக்குன்னு போய் பாருடா.